கேள்வி களம்.
திரு விஜய் அவர்களுடைய அரசியல் நுழைவு வந்து பரபரப்பாக பேசப்படுது. அவர் வந்து ஒரு இன்னும் வந்து ஒரு ஒரு கட்சியாக, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து ஒரு திராவிட மாடல் கொள்கையை மையப்படுத்தியே போகிற மாதிரி தான் ஒரு பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சதெல்லாம் வந்து விமர்சிக்கப்படுது. அவருடைய அரசியல் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ தானே வந்திருக்காரு, வரட்டும், பார்க்கட்டும்.
ம்
அவர் வந்து வந்தது நல்வரவு தான், வாழ்த்துக்கள் தான். நம்முடைய தமிழகத்தை யார் வேண்டுமானாலும் நல்ல முன்னேற்ற பாதையில் கொண்டு கொண்டு செல்லப்பட வேண்டும். அதனால் அவர் அவருடைய கொள்கை இன்னும் முழுமையாக சொல்லப்படவில்லை. மாநாட்டில் தான் தெரியும் அவர்கள் எதை நோக்கி அவர்கள் பயணம் தொடரும் என்பது.
ம்
அதனால் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்
இல்லை, சினிமாவிலேருந்து ஒரு தலைவர் வர்றது, சினிமாவிலேருந்து ஒரு முதல்வர் வர்றது அப்படிங்கிற கணக்கா?
சார். அது வந்து cinema, non cinema, or doctor or engineer or agriculturist, அது வந்து இஷ்யூவே கிடையாது.
ம்
அவர்கள் என்ன மக்கள் சேவை செய்யப்பட வேண்டும், மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், மக்களுடைய சுயமரியாதை காப்பாற்றப்பட வேண்டும், தமிழகத்துடைய பொலிவு மேம்படுத்தப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய அஜெண்டா. இந்த அஜெண்டாவில் யார் எந்த கட்சி எப்படி வருகிறது, அந்த தலைவருடைய மனம் பக்குவம், ம தகுதி, அவருடைய கொள்கை, சிந்தனை எவ்வாறு இங்கே இந்த கட்சியில் இருக்கிறது என்பதை தான் மக்கள் பார்ப்பார்கள்.
ம்
அவர்களுக்காக யார் குரல் குரல் கொடுக்கிறார்கள், நமக்காக யார் பேசுகிறாங்க, இங்கே இல்லை டெல்லியிலையும் யார் பேசுகிறாங்க, இதையெல்லாம் பார்க்கத்தான் மக்கள் அவர்களுடைய தராசிலே அவர்கள் எடையை போடுவார்கள்.
ம்
எனவே மக்கள் எல்லாரோட மக்கள் வந்து மிக சிறந்த ஒரு நீதிபதி. எனவே அவர்களுடைய பார்வையிலிருந்து யாரும் தப்ப முடியாது.
ம்
மக்களுக்காக நீங்கள் செய்தீர்கள் மக்கள் உங்களை தூக்கி தோளிலே வைத்து கொண்டு ஆடுவார்கள். மக்களை நீங்கள் சிந்திக்கவில்லை என்றால் அடுத்த கணம் உங்களுடைய இடம் அங்கு இல்லை.
ம்.